உள்ளவர். இந்த மாதத்திலே கர்த்தர் வல்லமை உள்ளவர் என்பது நமக்கு தெரியும், பரிசுத்தம் உள்ளவர் என்பதும் நமக்கு தெரியும். மகிமையான காரியங்களை நமக்கு செய்ய போகிறார். இதை நாம் விசுவாசிக்கும் பொழுது நம் வாழ்விலே சுபிட்சம் பிறக்கும். மத்தேயு சீடனும் டாக்டர் லூக்காவும் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து அநேக காரியங்களை வேதாகமத்திலே எழுதி கொடுத்திருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒரு மனு உருக்கொண்டு தேவனுடைய குமாரனாய் இந்த மனுக்குலத்திற்கு செய்ய வேண்டிய ரட்சிப்புக்காக பூமிக்கு வரவேண்டி இருந்தது. அதை யூதர் என்ற பார்வையிலே மத்தேயுவும் யூதருடைய பாரம்பரியத்திலிருந்து இவர் நீட்சியாக வந்தார். ஏதோ இவர் திடீரென்று தோன்றின குபீர் சாமி அல்ல, பாவாடை சாமி அல்ல, திடீரென்று பால் வடிதுன்னு சொல்லி பரபரப்பு உண்டாக்குகிற சாமி அல்ல, தண்ணிக்குள்ள நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வருவார்னு சொல்லி பரபரப்பை கலப்புற ஒரு சாமி அல்ல. பாரம்பரியம் உள்ளவர், வழிமரபு உள்ளவர், மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவர், தேவனுடைய குமாரன் என்று பரிசுத்த ஆவியானவராலே நிரூபிக்கப்பட்டவர். எப்படி? மரித்தோரிலிருந்து எழுந்ததுனாலே. ஆக அவருக்கு ஒரு பாரம்பரியம் உண்டு, ஏதோ திடீர் சாமி அல்ல. ஆகவே அவர் யூத பாரம்பரியத்திலிருந்து சந்ததிகளோடு நூல் பிடித்து கரெக்டா கொண்டு வந்து இணைக்கிறார். எங்க? முதல் மனிதனாகிய ஆதாம் துவக்கி இயேசுவினுடைய தாயாகிய மரியாளுடைய கணவனாகிய யோசேப்பு வரைக்கும் கொண்டு வந்து இணைக்கிறார். கரெக்டா வழிமரபு வருது. லூக்கா என்ன செய்கிறார்? இவர் யூதர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லாருக்கும், முது முழு உலகத்திற்கும் இவர் தேவனானவர் என்று சொல்லி அவர் அந்த பாரம்பரியத்திலே அந்த காரியங்களை எல்லாம் நகர்த்தி கொண்டு வருகிறார். ஆக இந்த ரெண்டு பகுதிகளும் நமக்கு தெரியும். நிறைய வேதாகமத்தில் நம்ம படிச்சிருக்கிறோம். கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமில் மரியாள் வச்சு ஒரு ட்ராமா பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தெரியும். மேய்ப்பர்கள் வர்றது மாதிரி பண்ணியிருப்பாங்க, வந்து பொன் தூபவர்க்கெல்லாம் கொடுக்குற மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கதைகளில் கேட்டிருப்பீங்க, பிரசங்கங்களில் கேட்டிருப்பீங்க. ஸோ இது ஒன்றும் நமக்கு புதியது அல்ல. ஆனால் இந்த மாதத்திற்கு இதிலிருந்து தேவன் என்ன சொல்லுகிறார், நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்பது என்ன என்பதை பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு நாம் சற்று நேரம் தியானிப்போம். அந்த வார்த்தை நம் வாழ்வை மாற்றும். அந்த வார்த்தை தேவன் இன்னும் எவ்வளவு பெரியவர், மகத்துவம் உள்ளவர் என்பதை நமக்கு விளங்கப்படும். ஆகவே இதை நான் பேசுவதாக பார்க்காமல் பரிசுத்த ஆவியானவர் என் மேலிருந்து பேசுகிறார் என்பதை நீங்கள் விசுவாசித்து நீங்கள் அதை கேளுங்கள். அப்போது